உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களும் அவற்றிற்குரிய ஒலியால் கருத்துக்களை பரிமாறிக் கொள்கின்றன.
R.
ஒரு மனிதனின் பிறப்போடும் வாழ்வோடும் ஒன்றிப் போனதுதான் மொழி.
Was. Two.
மொழி இல்லை என்றால் மனித சமுதாயமே இல்லை எனலாம்.
எந்த பேச்சை கேட்டாலும் ஒரு தன்னம்பிக்கை வரணுமா கேட்குறவங்களுக்கு, அதுதான் நல்ல பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு மனித மனத்தின் வெளிப்பாடுதான் மொழியாக உருப்பெற்றது.
கேட்குறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரணும், தன்னம்பிக்கை வரணும். அப்படிப்பட்ட எண்ணத்தில் தான் அவங்கெல்லாம் நல்ல கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறாங்க.
மனிதனும் மொழி தோன்றுவதற்கு முன் தன் எண்ணங்களை செய்கைகள் மூலம் பரிமாறிக்கொண்டான். பின் ஒலியை பயன்படுத்தி தன் கருத்துக்களை வெளிப்படுத்தினான். காலப்போக்கில் இவ்வொலியே மொழி உருவாக கருவியாக அமைந்தது. மொழி நம் சிந்தனைகளை தூண்டி நம்மை சிந்திக்க வைக்கிறது. அதன் வெளிப்பாடே வரி வடிவம் தோன்ற காரணமாயிற்று. நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் மற்றும் நிகழ்வுகள் யாவும் மறந்துவிடாமல் பாதுகாக்க எழுத்து கருவியாக பயன்படுகிறது. மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததால்தான் தான் கண்ட பொருள்கள் ஒவ்வொன்றிற்கும் பெயர் வைக்கத் தொடங்கினான். பின் தன் எண்ணங்களை பரிமாறிக்கொள்ள சித்திரங்கள் மூலம் மற்றவர்களுக்கு கருத்துக்களை வெளிப்படுத்தினான். காலப்போக்கில் இவையே வரி வடிவம் தோன்ற காரணமாயிருந்தது. வரி வடிவம் என்பது ஆரம்ப காலத்தில் எழுத்துக்கள், புள்ளிகள், கோடுகள் போன்ற குறிகளை உடையதாய் இருந்தது.
இவை காலந்தோறும் மெல்ல மெல்ல வளர்ந்து தற்போதுள்ள நிலையை பெற்றுள்ளது. உலகில் பல்வேறு மொழிகள் பேசப்பட்டாலும் அவற்றில் ஒரு சில மொழிகள் மட்டுமே வரி வடிவம் பெற்றுள்ளது. அவற்றில் நம் தமிழ் மொழியை சான்றாக கூறலாம். தமிழ் வரி வடிவத்திற்கு அழிவு இல்லை என்பதே உண்மை. ஏனெனில் அன்று செப்பேடுகள், கல்வெட்டுகள் மூலம் பொறித்து வைத்துள்ள மொழியினை அடையாளம் காணவும் அவற்றின் வரலாற்றை இன்று அறிந்து கொள்ளவும் வரி வடிவம் பயன்படுகிறது. ஆதலால் வரி வடிவம் மாற்றத்திற்கு மட்டுமே உரியன. ஆனால் வரி வடிவத்திற்கு என்றும் அழிவு இல்லை. மொழி மாறவில்லை, எழுத்துக்களின் வரி வடிவம் மட்டுமே காலத்திற்கு ஏற்ப மாற்றம் கண்டுள்ளது.